நமது வாழ்வியல் ஆரோக்கியம் டெலிகிராம் குழுவில் பயணிக்கும் அனைத்து அடியாருக்கும் இனிய ஆத்ம வணக்கம். சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கும் திருமதி சிவசக்தி அம்மா அவர்களை நமது குழுவின் சார்பாக வருக வருக என அன்பு வரவேற்கிறேன். இன்றைய வகுப்பு திருப்பாவையில் பாவை நோன்பு, மதுரையிலிருந்து. நன்றி அம்மா, ஸ்டார்ட் பண்ணி.
வாழ்வியல் ஆரோக்கியம் யூடியூப் சேனலில், டெலிகிராம் சேனலில் பயணிக்கக்கூடிய அடியார்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு திருப்பாவையில் பாவை நோன்பு. இந்த தலைப்பை எடுக்கும்போது மார்கழி மாதத்திற்கான தலைப்பே என்று சற்று யோசிக்கவும் செய்தேன். ஆனாலும் கூட எடுத்த உடனே என்ன தலைப்பு என்று யோசிக்கும் போது உடனே எனக்கு திருப்பாவையை பற்றி சொல்ல வேண்டும் என்ற ஒரு சைகை மாதிரி இருந்தது. அதனால்தான் திருப்பாவையை நான் கையில் எடுத்தேன். திருப்பாவையில் பாவை நோன்பு அப்படின்றது பொதுவாக இந்த இலக்கியங்கள்ல வைணவம், இப்போ ஆழ்வார்கள் பாடிய இன்னிசை பாடல்களோட தொகுப்பு தான் இந்த 4000 திவ்ய பிரபந்தம். இந்த பாடல்களை தொகுத்துரை செய்த அந்த பெருமை வந்து நாதமுனிவர் அப்படின்றவரை சாரும். இப்ப திருமாலோட வழிபாடு பற்றிய சான்றுகள் எல்லாமே தொல்காப்பியமாக இருக்கட்டும், சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், காப்பியமாக இருக்கட்டும், பதினெண் கீழ்கணக்கு, கம்பராமாயணம், வில்லி பாரதம், அப்படி பாடல்கள்ல பொதுவா காணப்படுது. இப்போ நமக்கு ஆண்டாள் பத்தி தெரியும். இப்போ ஆண்டாளோட வரலாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து 12 ஆழ்வார்கள்ல ஒருவராக இந்த பெரியாழ்வாரோட வளர்ப்பு மகளாக எண்ணக்கூடிய ஆண்டாள் துளசி செடியின் கீழ் கண்டெடுக்கப்பட்ட அற்புதமான கோதை என்ற பெயரோடு தாங்கி வலம் வந்து நம்மையெல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய ஆண்டாளாக நாம் பார்க்கிறோம். பெரியாழ்வார் மலர் மாலை தொடுத்து திருமாலுக்கு சூட்டுவதை வழக்கமாக கொண்டிருந்த அந்த சமயத்தில் அவர் கட்டும் மாலையை முதலில் கோதை சூடிய பின்புதான் பெருமாளுக்கே தருவது வழக்கம். இதை அறிந்த ஆழ்வார் தான் சூடி கொடுத்த அந்த மாலை தூய்மையற்றது என்று எண்ணினார். ஆனால் அவரோட கனவில் வந்து கோதை சூடி கொடுக்கும் மாலை தன் விருப்பத்திற்குரியது என்று சொல்லிய போது பின்னர் அதனையே வழக்கமாக கொண்டு சூடினார் என்பது நாம் அறிந்தது. இந்த திருப்பாவை அதுல பார்த்தோம்னா 30 நாட்களும் பாடக்கூடிய 30 பாடல்கள். அதுல முதலாவதாக நாம சொல்லக்கூடிய அந்த பாடல் பாத்தீங்கன்னா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படின்னு அந்த பாடல் தொடங்குது. நாம இதையே ஒரு பாடல்ல அழகா இந்த பாடலை கொண்டுதான் சினிமா தொலைக்காட்சி இதுல வந்து பாடலாக சொல்லியிருப்பாங்க. அந்த பாடல் பாத்தீங்கன்னா, மார்கழி திங்கள் அல்லவா மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா, ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிரல்லவா, வருவா தலைவா வாழ்வே நீ அல்லவா. இந்த பாடலை அடிப்படையாக கொண்டு இந்த பாடல் அமைய பெற்றிருக்கும். அப்போ திருப்பாவை பாடலை எப்படி நாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது என்பது இந்த பாடலின் மூலம் கொண்டு சேர்க்கும் போது அநேக மக்களுக்கு இதன் பொருள் வந்து உணர ஆரம்பித்தது. அப்போ இந்த திங்கள் என்பது மாதம், இந்த மதி நிறைந்த நன்னாள், அந்த பௌர்ணமி, இப்போ நேரிழையின்னு சொல்லக்கூடிய அந்த அழகிய நகைகளை அணிந்த பெண்கள், அழகான பெண்கள், மேகம் போன்ற நிறமுடையது. அததான் இந்த வேதம் அனைத்திற்கும் வித்து என்று போற்றப்படுகிற கோதை தமிழ் என்கின்ற திருப்பாவையினோட முதற் பாடல் இது. இப்ப இதனால பாவை நோன்பு நோர்க்கும் காலம் மார்கழி மாதம் என்பது நமக்கு தெரிய வருகிறது. இப்போ இந்த நல்ல சிறந்த ஆபரணங்களை அணிந்தவர்கள் வளம் நிறைந்த திரு ஆயர்பாடியின் செல்வ சிறுமியர்கள். இப்போ நாம பொதுவாக எதிர்பார்த்திருந்த இந்த மார்கழி மாதத்துல பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா காலையில் எழுந்து, காலையில எழுந்து அப்படின்றது விடியற் காலை, அதிகாலைன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப அந்த நேரத்துல இந்த மார்கழி மாதத்துல பொதுவாக பெண்கள் எல்லோருமே வெகு சீக்கிரத்துல எழுந்து அவங்க வந்து நீராடி பின்பு வாசல்ல மாக்கோலம் போட்டு அந்த மாதிரி மார்கழி மாதம் முழுவதுமே இறைவனுக்கான ஒரு மாதமாக தன்னை அர்ப்பணித்து இறைவனோடு ஒன்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை இந்த திருப்பாவையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இப்போ இங்க கண்ணனை அழகா குறிப்பிட்டு இருப்பாங்க. இப்போ மார்கழி திங்கள் அப்படின்றது இந்த ஆண்டுக்கு 12 மாதங்கள் இல்லையா? அந்த அவற்றில் மார்கழி மாதம் எப்போதுமே சிறப்புடைய மாதம். மாசானா மார்க சீர்கோ சோகம், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என்று பகவத்கீதையில கண்ணன் உரைத்திருக்கிறார். இப்போ இது தேவர்களோட விடியற் காலை நேரம் என்பதால இது வந்து புனிதம் நிறைந்த மாதமா சொல்லப்படுது. இப்போ அதிக குளிரும் அதிக வெப்பமும் இல்லாத ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மார்கழி மாதம். இப்போ இறை நினைவுக்கு முதலிடம் தரக்கூடிய மார்கழி மாதம். திருமால் வந்து ஆலயங்கள்ல வந்து திருப்பாவை, சிவாலயங்கள்ல வந்து திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி என்று விடியற் காலையிலேயே இறைவனை துதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மார்கழி மாதம் இருக்கிறது. இப்போ இந்த மார்கழி மாதத்துலதான் திருப்பாவையோ திருவெம்பாவையோ இல்ல திருப்பள்ளி எழுச்சியோ பாடணுமா? ஏன் மற்ற நாட்கள்ல செய்யக்கூடாதா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. என்றைக்குமே திருப்பாவையும் சரி திருவெம்பாவையும் சரி நம்ம சொல்லிக்கொண்டே இருந்தோம்னா நம்மளோட வாழ்க்கையில நாம என்ன என்ன ஓட்டங்கள் நினைக்கிறோமோ அது இறைவனிடத்தில் நேரடியாக செல்லும். இப்போ மார்கழி மாதத்துலதான் செய்யணும் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அதே போல ஆயர்பாடி. இப்போ ஆயர்பாடி என்பது கண்ணன் பிறந்த பின்பு அவன் கைப்பட்டு கறவை மாடுகள் நிறைந்து பாலும் தயிரும் வெண்ணையும் மிகுந்து பசு, எருமை, ஆடு போன்ற மூன்று விதமான கால்நடைகளாலும் சிறந்து சீர்மல்கும் ஆயர்பாடியாக விளங்கியது அந்த ஊரு. செல்வ சிறுமியர், செல்வ சிறப்புடைய சிறுமியர் மட்டுமல்லாம எம்பெருமானான கண்ணனுக்கு தொண்டு செய்யும் தொண்டு செல்வமும் பெற்றவர்கள் அந்த குழந்தைகள். பொதுவாக பார்த்தோம்னா நாம இந்த திருப்பாவை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆண்டாள் அருளி செய்தது இந்த திருப்பாவை. 12 ஆழ்வார்களுள் பெண்பாளர் இவர் ஒருவர் மட்டும்தான்றது நம்ம அறிஞ்ச விஷயம். இப்ப திருப்பாவையில 30 பாடல் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மார்கழி மாதத்துல 30 நாளும் இந்த பாடல் வந்து பாடப்படும். இந்த 1ல இருந்து 5 வரைக்கும் உள்ள பாடல்கள் வந்து பாவை நோன்போட சிறப்பையும் அதனோட பயனையும் எடுத்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. 1ல இருந்து 5 வரைக்கும் உள்ள பாடல் வந்து பாவையோட நோன்போட சிறப்பை எடுத்து சொல்லுதும். ஆனா 6 முதல் 10 வரையில உள்ள பாடல்கள் எப்படின்னா, ஆயர் சிறுமியர் உறங்கும் தம் தோழியரை எழுப்புவதாக அந்த பாடல் அமையும். தூங்கிட்டு இருக்க அந்த சிறுமியர் தன் தோழியரை எழுப்புவதாக அந்த பாடல் அமையும். அதே போன்று 11ல இருந்து 30 வரைக்கும் உள்ள பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயர்பாடி வளம், அந்த ஊரோட வளம், குளிர் பற்றி, கோயில் தன்மை பற்றி, கண்ணனோட சிறப்பு பற்றி இப்படி கூறுவதாக இந்த 11ல இருந்து 30 வரைக்குமான பாடல்கள் சொல்லப்படுது. இந்த நோன்பை நம்ம மேற்கொள்றனால திருமால் அருளை பெற்று எல்லோருமே பேரின்பம் அடைய முடியும்.
செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் அப்படின்ற பாடல் மூலமா நம்ம அறியலாம். இப்ப சைவ பெண்கள் எல்லாம் மாணிக்க வாசகரின் திருவெம்பாவையும் வைணவ பெண்கள் எல்லாம் ஆண்டாளோட திருப்பாவையும் பாடுகின்றன. இதுல நம்ம சைவம் வைணவம்னு எடுத்துக்கிறோம். சைவ பெண்கள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா மாணிக்க வாசகரோட திருவெம்பாவையே பாடுவாங்க. வைணவ பெண்கள் ஆண்டாளோட திருப்பாவையை பாடுகின்றனர். இது மிக சிறப்பு வாய்ந்த ஒண்ணு. இந்த பாவை நோன்பு அப்படின்றது, பாவை நோன்பு என்பது தொன்று தொட்டு நம்மளோட தமிழகத்துல செய்யக்கூடிய ஒரு செயல். இப்போ இந்த மார்கழி மாதத்துல பெண்களால மேற்கொள்ளப்படுற இந்த பாவை நோன்பு மேற்கொள்வதனால என்ன பலன் கிடைக்கும்? நாடு வளம் பெறும். பெண்கள் தக்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, வயது பூப்பெய்திய பெண்கள் வந்து தனக்கு நல்ல திருமணத்திற்கு வந்து கணவர் வந்து நம்மை புரிந்து கொள்ளக்கூடியவராக, அவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன தேவையோ, அவங்க திருமணத்துல அவங்க என்ன எதிர்பார்ப்பு, பெண்கள் தன்னோட கணவர் எப்படி இருக்க வேண்டும், தன்னை புரிந்து கொள்ள வேண்டும், அது மாதிரியான அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை இந்த மார்கழி மாதத்துல இறைவனோடு நம்ம இந்த பாவை நோன்பு நோற்பதுனால கிடைக்கும், நல்ல கணவர் கிடைப்பார் அப்படின்ற ஒரு ஐதீகம். அப்போ நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி மணலால் பாவை ஒன்று செய்து அதை வழிபடுவர். இதற்குதான் பாகவத புராணத்துல காணப்படக்கூடிய அந்த காத்தியாயனி விரதமே ஆதாரம். அது அந்த விரதம் வந்து ஒரு ஆதாரமா சொல்லப்படுது. இப்ப பாவை நோன்பு எப்படி செய்வாங்க அப்படின்னா, வைகறை பொழுதுல நடுங்கும் குளிரையும் பொருட்படுத்துவது இல்லாம பனி நீராடுவது. இப்போ நம்ம மார்கழி மாதத்துல பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்கள் வந்து விரதம் இருந்து மாலை அணிந்து விரதம் இருந்து அவங்க வந்து கோயிலுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். அதே போல பெண்கள் வந்து இந்த மார்கழி மாதத்துல காலையில எழுந்து அவங்க நீராடி வாசல்ல கோலம் போட்டு அதே போல பாவை நோன்பு இருந்து விரதம் இருந்து வீட்டுல இறை வழிபாடு செஞ்சு அவங்க நோன்பு நோக்கிறது முக்கியமான விஷயம். இப்ப இந்த சிறப்பான செயல்கள்ல ஈடுபடும் போது அது கைகூடும். சிலவற்றை விட என்னது, சிலவற்றை பின்பற்ற வேண்டும், எதை வந்து பின்பற்ற கூடாது என்பது போன்ற நியமம் வைத்துக்கொண்டு அது பிரசித்தம். இதுவும் ஒரு வகை நோன்பு. அததான் அந்த பாடல்ல நம்ம பார்த்தோம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் என்று திருப்பாவையும், போற்றியாம் மார்கழி நீர் ஆடலோர் எம்பாவாய் என்று திருவெம்பாவையும் கோகுலத்து குமரிகள் கேமந்தருவின் முதல் மாதத்தில், அதாவது மார்கழியில காத்தியாயினி விரதத்தை நடத்தினார்கள் என்று ஸ்ரீமத் பாகவ கீதையிலையும் நம்ம சொல்லப்படுது. இப்போ இந்த மலையாள நாட்டுல வந்து இந்த மார்கழி நீராடல், ஆதிரை களி, திருவாதிரை பெருவிழாவும் அந்த பெண்களால கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்போ இதோட நோன்போட விதிமுறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த நோன்பு இலைக்க புகுவோருக்கு என்னன்னா ஒற்றுமை இன்றியமையாதது. அவங்களுக்குள்ள பொறுமை, யார்கிட்டையும் கோபம் கொள்ளக்கூடாது, அறிவில்லாத செயல்களை செய்யக்கூடாது, ரொம்ப பொறுமை வேணும். இந்த நாட்கள்ல மிகவும் வந்து ஒரு இறை வழிபாட்டோடு, இறை சிந்தனையோடு, எதையும் அற்ப இன்பத்தை நாடாம, மனம் தளராம நாம வந்து இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இதெல்லாமே நோன்போட வழிமுறைகள். நாம ஏன் வந்து இந்த நோன்பு பின்பற்றோம், நோன்பு பின்பற்றும் போது நம்ம என்ன என்ன கடைபிடிக்கணும், எதை எதை விளக்கிடணும் அப்படின்ற ஒரு வழிமுறையோடு நாம வந்து செய்யறோம். அதனாலதான் இந்த மாதத்தை வந்து தேர்ந்தெடுத்து பொதுவாக செய்கிறார்கள். நோன்பு மேற்கொள்ளும் போது இறைவனான கண்ணனுக்கு இன்பம் மூட்டுவனவற்றையே இயற்றுதல் வேண்டும். தமக்கு இன்பம் அளிக்கும் பால், நெய் முதலிய பொருட்கள் கொண்டு உண்ணுதல், அப்புறம் மை மலர் கொண்டு அலங்கரித்தல், திருநாமங்களை கூறுதல் என்பனவாகும். இப்போ நோன்பு ஒருவர் மட்டுமே தனியே வழிபடாமல் அனைவரும் இணைந்து ஒற்றுமையாக வணங்க வேண்டும். அதுதான் நாம மட்டும் வழிபட என்பது இல்லாம நம் குடும்பமாக ஒன்றோடு இணைந்து அனைவருமே வந்து வழிபாடு செய்ய மிக சிறப்பாக இருக்கும். இப்போ ஒருவரை ஒருவர் நாம துயில் எழுப்பி, அதாவது விடியற் காலமே நாம அவங்களை எழுப்பி அவங்கள வந்து இன்முகத்தோடு, இன் சொற்களோடு, முக மலர்ச்சியோடு நாம வந்து அவங்கள வந்து செயல்படுத்தணும். ஏன்னா எப்ப பார்த்தாலும் வந்து சிலரெல்லாம் 12 மாதங்கள்னா 11 மாதம் வரைக்கும் முகம் வந்து சுளித்து கொண்டு பல நிலைகள்ல வந்து கோபம், பொறாமை, சினம் கொள்ளுதல், இந்த மாதிரி நிறைய நேரங்கள்ல இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் தவிர்த்து இந்த இறைசிந்தனையோடு இருக்கணும் அப்படின்னா இனிய சொற்கள், முகமலர்ச்சியோடு இருக்க வேண்டும். இப்போ திருப்பாவை, திருவெம்பாவை இரண்டுமே நமக்கு தெரியும். இப்போ பக்தி இலக்கியத்தோட திருப்பாவை வந்து கோவலர் மகளிர் கண்ணனை விரும்பி வேட்கை மிகுதியால ஆயர்பாடியில நிகழ்த்தக்கூடிய நிகழ்ச்சியை கூறுவதுதான் இந்த திருப்பாவை. திருப்பாவைன்றது கோவலர் அந்த மகளிர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கண்ணனை விரும்பி வேட்கை மிகுதியால் ஆயர்பாடியில நிகழ்த்தக்கூடிய நிகழ்ச்சிகளை பத்தி சொல்லக்கூடியதுதான் அந்த திருப்பாவை. ஆனா திருவெம்பாவைனது சிவபெருமானது திருவருட் சக்தியை வியந்து பாராட்டும் கருத்துக்களை சொல்லக்கூடியதுதான் இந்த திருவெம்பாவை. இப்போ திருப்பாவைக்கும் திருவெம்பாவைக்கும் நாம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கு. மார்கழி, தை நீராடல், இப்போ இந்த 2 மாதங்களுமே வந்து நோன்பு காலம். நம்ம மழை செல்வம் அடைவும், நல்ல கணவர் வேண்டியும் மார்கழி மாதத்துல சந்திரனையும் தை மாதத்துல சூரியனையும் வழங்குவார்கள். மார்கழி மாதம் நீராடை நோன்பு, களி தை மாதம் நீருவியம் பால் மகளிராடும் தை தன் கண்யம் போ பலர்படிந்து. சங்க இலக்கியத்துல சான்றுகள் இருக்கு இது பற்றியெல்லாம். இப்போ இன்றைய காலகட்டத்துல நாம இந்த நோன்புக்கான வழிமுறைகள், நோன்புக்கான விதிமுறைகள், நோன்பு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். அது தவிர்த்து பார்த்தோம்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் சொல்லுவாங்க. திருப்பாவையில வாமன அவதாரம் பேசப்பெறும் முதல் இடம் வந்து இதுதான். உலகெல்லாம் தனதே என்ற கர்வம் கொண்டிருந்தான் மாவலி. அவனோட கர்வத்தை அடக்க குள்ள வடிவம் எடுத்து அதை அவனோட கர்வத்தை அழித்ததாக சொல்லப்படுகிறது. ஆண்டாள் நோன்பின் பொதுப்பயனாக கூறி நாடெங்கும் வாழ ஆசி கூறும் பாசுரம் தான் இந்த மங்கள நாட்கள்ல வாழ்த்தி பாடுவதற்கு ஏற்ற பாசுரம் இந்த திருப்பாவை. அதுதான் நீங்காத செல்வம் இருக்கணும் அப்படின்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னலோடு கயலுகக்கள் பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருக்க. இப்போ இந்த நீங்காத செல்வம் நிறைந்து இருக்கணும் அப்படின்னா இந்த பாசுரத்தை நாம பாடணும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக வந்து மழை வேண்டி பாசுரம் இருக்கு. இந்த 30 நாட்களும் 30 வகையான பாசுரங்களை பாடி ஆண்டாள் நமக்கு எல்லாமே ஆசி வழங்க வேண்டும் என்று இந்த திருப்பாவையின் வழியாக, இந்த பாசுரத்தின் வழியாக பாவை நோன்பு இருந்து நாம் வேண்டி அதை நாம் அந்த நோன்பை நிறைவேற்றுகிற அருமையான தருணம். அது மட்டுமல்லாது நீங்காத செல்வம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் இந்த பாசுரத்தை நாம் பாடலாம். வையத்து வாழ்வாங்க. இப்போ கோதையாகிய ஆண்டாள் விரிந்த மனதோடு இந்த பக்தி கேள்வியில பங்கு பெற்று சேரவாரும் செகத்தீரே என்று எல்லோரையுமே அழைக்கிறார். இந்த திருப்பாவை வந்து வைணவருக்கு மட்டுமே உரியதென்று என்ன எண்ண வேண்டாம். யார் யாருக்கு அருள் வாழ்வு வாழ எண்ணம் இருக்கிறதோ அவர்கள் அத்தனை பேருக்குமே உரியது. இதுதான் வேடிக்கை மனிதர்களாக வீணாக வாழ்க்கையை செலவிடக்கூடிய நாம் வாழ்வாங்கு வாழ்ந்து சிறக்க வேண்டும். அதுதான் அழகா சொல்லுவாங்க, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த குறளின் குரல் இந்த அழைப்புல இருந்து வந்திருக்கு. வையம் இறைவனே வந்து விரும்பி அவதாரம் செய்யும்படியான ஏற்றம் பெற்ற இடம். இறைவன் வைகுந்தத்தில் இருக்கையில அவரோட எளிமை, நீர்மை, அருள், இந்த குணங்கள் விலை போவதே கிடையாது. அது நிறம் பெறுவதும் பூமியில் தான். எனவே வையம் வந்து பெருமையுடைய ஒரு விஷயம். இப்ப வாழ்வீர்கால் அப்படின்னா என்னன்னா, கண்ணன் வாழ்ந்த காலத்துல அவனோடு வாழும் பேறு பெற்ற கோபியர்கள் மிகவும் பாக்கியசாலிகள். நாம எல்லோருமே நமக்கு பிடித்தவர்கள் அப்படின்னு அவங்களோட நம்ம வந்து இருந்தால் நம்மளோட நம்ம நண்பர்களாக இருக்கட்டும், நம்ம நட்புகள்ல அந்த மாதிரி நினைப்போம் இல்லையா? அதே போல அந்த வாழ்வின் பயனை பெற்றவர்கள் அந்த கோபியர்கள். வாழ்ந்த காலத்தில் பல காலம் பின்பும் தனது தோழிமார்களை அழைக்கும் போதும் வாழ்ந்தவர்களே என்று அழைக்காமல் வாழ்வீர்கள் என்று நிகழ்காலத்திலும் இன்னும் வாழ்பவர்களாக பாடி அழைக்கிறாள் ஆண்டாள். அதுதான் பெரிய விஷயம். இப்போ வாழ்ந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகாம வாழ்வீர்கள் என்று நிகழ்காலத்திலேயும் இன்னைக்கும் வாழ்பவர்களாக பாடி அழைக்கிறாள் ஆண்டாள் அப்படின்னா எவ்வளவு எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ என்னவோ, பாவை நோன்பு மார்கழி விரதம் என்கிறீர்களே, அது என்ன என்று கேட்பவர்களுக்கு சொல்கிறோம். காது கொடுத்து கேளுங்கள். கேளீரோ கேட்பதோ இன்ப அனுபவம். எதை எதையோ கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ இதனை கேளுங்கள், நமது விரதம். அதனாலதான் நம்மளோட மனம் வந்து எந்த ஒரு விதத்திலும் வேறு திசைக்கு செல்லாமல், வேறு எண்ணத்திற்கு போகாமல் நாம் எதை எதையோ காது கொடுத்து கேட்க வேண்டாம். இந்த நாட்கள்ல பாவை நோன்பு, இந்த பாசுரத்தை கேட்கணும். வீடுகள்லயுமே பொதுவாக நாம வந்து நம்மளோட எண்ணங்கள், என்ன ஓட்டங்கள், நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே எப்பொழுதுமே வந்து ஒரு படிப்பதிலே ஆர்வத்தை கொண்டு வந்துருங்களேன். நமக்கு வந்து பொழுது போகவில்லை என்று நாம தினசரி செல்போனையோ இல்ல தொலைக்காட்சியிலையோ மூழ்கி இருக்காம நிறைய புக்கு படிக்கணும், நிறைய பக்தி இலக்கியங்களை படிக்கலாம். அப்படி படிக்க படிக்க நம்மளோட மனம் இனிமை சுவை பெறும், நம்மளோட எண்ணம் சிதறடிக்கப்படாது, நம்மளோட எண்ண ஓட்டங்கள் என்றைக்குமே இறை சிந்தனையிலேயே நாம செல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அதுதான் எதை எதையோ காது கொடுத்து கேளுங்கள், இதை கேளுங்கள், இன்ப அனுபவம். அப்படி கேட்கும் போது நமது விரதம் வேள்விகளில் கூட அபிசார வேள்விகள் உண்டு. இந்திரஜித்து ராம இலக்குவர்களை அழிக்க செய்தது போன்ற வேள்விகள்லாம் இருக்கு. அப்படியெல்லாம் நமது நோன்பு எல்லோரும் வாழ இயற்றுவதுதான் இந்த நோன்பிற்கான கிரியையே. நாம வந்து யாரையும் நம்மளோட எண்ண ஓட்டங்கள், பலரது எண்ண ஓட்டங்கள், அவங்கள என்ன பண்ணலாம், இவங்க என்ன பண்ணலாம், அடுத்து என்ன, ஏன்னா நம்மளோட சிந்தனைகள் எப்பவுமே சாதாரணமாக இருக்கும்போது வேறு வேறு சிந்தனைகள் நம்ம மனதிற்குள்ள வரும். ஆனா இறை சிந்தனையோடு இருக்கிறவங்களுக்கு என்னைக்குமே யாரையும் அழிக்கணும், யாரோட வாழ்க்கையும் துன்பப்படுத்தக்கூடாது, யாரோட எண்ணத்தையும் நம்ம சிதறடிக்க கூடாது, மற்றவர்களை துன்புறுத்தக்கூடாது வார்த்தைகளாலேயோ செயல்களாலேயோ. அப்படி இருக்கின்ற போது நாம் அவற்றையெல்லாம் விடுத்து நம்மளோட நோன்பு என்பது எல்லோரும் வாழ ஏற்றுவது. நம்மளோட நோன்பிற்கான கிரிகைகள், நம்மளோட செயல்கள் எவை தெரியுமா? பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. இந்த நோன்புக்கு அங்கமாய் பின்னால் இந்த திருப்பாவை எல்லாம், இந்த சொல்ல இருப்பவை எல்லாம் அத்தனை அளவுக்கு நாம் இறைவனின் திருவடிகளை நினைத்து பாடுவதுதான். ஆகவே அன்பர்கள் அத்துணை பேரும் நாம் இறை வழிபாட்டில் இந்த மார்கழி மாதத்தில் தான் திருப்பாவை திருவெம்பாவை படிக்க வேண்டும் என்பது கிடையாது. சிவபெருமான் மனுலகையும் விண்ணுலகையும் படைத்து காத்து அழித்தலையே விளையாட்டாக செய்கின்றார். அதை போல இளமகளிர் சிவனை துதித்து அவனது சிறப்புகளை வாயார புகழ்ந்து பாடுகின்றனர். இந்த நோன்பினை நோற்பதன் காரணமாக பெண்கள் பல நன்மைகளை அடைகின்றனர். இந்த நோன்பு இருப்பதனால உடல் நலத்திற்கு ஏற்றவையாகவும் அதே சமயத்தில் மனதை தூய்மையாக இறைவன் நினைப்பில் நாட்டம் செலுத்தவும் வைக்கிறது. மார்கழி மாதம் மகளிர்க்கே உரிய மாதமாக சொல்லப்படுகிறது. இவர்கள் சோம்பலாக இருக்காமல் எத்தகைய செயலையும் சுறுசுறுப்போடு உற்சாகத்தோடு செய்யக்கூடியவர்கள். பெரும்பாலும் இள மகளிர் தான் இந்த நோன்பினை எல்லாம் இருப்பார்கள். இந்த வழிபாட்டை மகளிரும் சரி ஆடவரும் சரி ஒரு கடமை. ஆடவர்கள் அவரவர்க்குரிய அந்த மாலை அணிந்து விரதமிருந்து நோன்பு நோட்பார்கள். இது ஒரு கடமையாக நினைத்து கண்டிப்பாக இதை முறைப்படி இந்த பாசுரத்தை படித்து ஒவ்வொரு நாளும் இதை மனனம் செய்து நான் பாராயமாக சொன்னோமானால் ஆண்டாள் அவர் திருவடிகளை வணங்கி நாம் இந்த பாசுரத்தை பாடினால் நம் வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நாம் சகல சௌபாக்கியத்தோடு நாம் ஒவ்வொருவரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை வேண்டி விரும்பி உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்கி கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. ஆத்ம வணக்கம்.